தேவைக்கான ஒரு ஆட்டுக்கடாவை கத்தர் அங்கே ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பார் ஆனால் இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளையே உங்க தேவையை சந்திக்கிறதுக்கு ஆண்டவர் ஒரு ஆட்டுக்கடாவை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் ஏற்ற நேரத்தில் அது வெளிப்படும் நீங்க கண்ணு திறக்கும் போது அது வெளிப்படும் நீங்க பிளான் பண்ணிட்டு போன அந்த காரியம் உங்களை கைவிடும் போது கத்தர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற அந்த காரியத்தை கத்தர் காண்பிப்பார் ஆமேன் இந்த தேவனுடைய மனுஷன் திட்டம் போட்டு இன்னைக்கு என்னமோ ஈசாக்க பலி கொடுக்க போறோம்னு பிளான் பண்ணிட்டு போனா அவனுடைய திட்டம் அங்க வாய்க்கல அவன் சொன்னது அவன் நினைச்சது எதுவுமே நடக்கல ஆனா வெறுமையா வர்றதுக்கு மனசு இல்ல ஆனா கத்தர் தன்னுடைய திட்டம் பலிக்கலைனாலும் தனக்காக அங்கே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் இன்றைக்கு இருக்கிற தேவைக்கு நான் என்ன பண்ணுவேன் பாஸ்டர் இந்த மாதத்தினுடைய தேவைக்கு நான் என்ன பண்ணுவேன் இப்ப நான் கடந்து போகிற இந்த சிச்சுவேஷனுக்கு நான் என்ன பண்ணுவேன் இப்ப எனக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனைக்கு நான் என்ன பண்ணுவேன் இப்போ வந்திருக்குது நான் இந்த இந்த சூழ்நிலையில நான் இருக்கிறேன் இந்த மந்த்துக்குள்ள அதை செய்யணும் இந்த இயருக்குள்ள நான் அதை செய்யணும் இப்போ எனக்கு தேவை இப்போ எனக்கு தேவை அந்த அப்படிப்பட்ட இருதயம் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் இம்மீடியட்டா எனக்கு இப்போ என்ன தேவை இருந்தாலும் அந்த தேவையை ஆச்சரியமாய் சந்திப்பார் இதை நீங்க நம்புங்க இத நீங்க விசுவாசிங்க இத நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க இப்ப உங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பிரச்சனைய கத்தர் பார்த்து கொள்ளுவார் இப்ப உங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கத்தர் பார்த்து கொள்ளுவார் இந்த ஹண்ட்ரட் டேஸ் ஜபம் முடிகிறதுக்குள்ள நீங்க சாட்சி சொல்லுவீங்க இப்போ அட் பிரசன்ட் இந்த சூழ்நிலையில நான் கடக்க கூடாத இந்த இடத்துல இப்ப எனக்கு ஒரு உதவி தேவை இருக்கிறது அந்த உதவியை என் தேவன் சந்திப்பதற்கு வல்லவராயிருக்கிறான்